ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம தஸ்லீமன் கதீரா வமன் தபி இஹ்சான் இலா யௌமித்தீன். அன்பிற்கினிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதல் அமர்வு முடிந்து இப்போ ரெண்டாவது அமர்வு இப்போ தொ- தொடங்க இருக்கிறது. இப்போது ஜும்மாவுடைய தொழுகை நிறைவேற்றி நம்ம எல்லாம் திரும்பி வந்திருக்கோம். அந்த ஜும்மா உரையினுடைய மொழியாக்கம் இப்போது மௌலவி செய்வாங்க இன்ஷா அல்லாஹ்.
الحمد لله الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا، والصلاة والسلام على النبي الذي أرسل للناس بشيرا ونذيرا وداعيا إلى الله سراجا وقمرا منيرا، وعلى آله وصحبه الذين اتبعوه على أثره ونهجه كثيرا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا. வார்த்தைகளில் சிறந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டல்களில் மிகச் சிறந்த வழிகாட்டல் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய வழிகாட்டல் என்றும், விடயங்களில் மிக கெட்டது மோசமானது மார்க்கம் என்ற பெயரில் உட்புகுத்தப்பட்டவைகள் நூறு அனுஷ்டானங்களாக இருக்கின்றன, இவைகள் வழிகேடுகளாகவும் இருக்கின்றன. இந்த வழிகேடுகள் நாளை மறுமையில் நரகத்துக்கு இட்டுச் செல்லக்கூடிய காரியங்களாகவும் இருக்கின்றன என்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை முன்மொழிந்தவனாக இன்று நாம் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு நல்ல ஒரு இடத்தில் ஒன்று கூடியிருக்கிறோம். ஒரு பத்து நிமிடங்கள் நாம் இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் சென்றிருந்த அந்த ஹுத்பா உரையினுடைய சுருக்கத்தை நாம் இங்கு பார்க்க இருக்கிறோம். ஆரம்பமாக அன்பார்ந்த சகோதரர்களே, இப்போ இருக்கிற மாதம் வந்து மிகவும் பொன்னான மாதங்களில் நான்கு மாதங்கள். அந்த நான்கு மாதங்களில் சிறந்த மாதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாதங்களில் சிறந்த மாதமாக நான்கு மாதங்களை சொன்னார்கள். அந்த மாதம்தான் துல் காதா, துல் ஹிஜ்ஜா, முஹர்ரம், அதற்கு பிறகு ரஜப் என்று சொன்னார்கள். ரமலான் மாதத்துக்கு அடுத்ததாக மிகவும் மிகவுமே நன்மைகளும் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு அதே போன்று நரகத்திலிருந்து அதிகமாக விடுதலை செய்யப்படக்கூடிய நாளாக இந்த அரஃபாவுடைய தினம் இருக்கிறது. அதே போன்று முன் பின் வருடங்கள், முன்னால் சென்ற வருடத்துக்கும், அதாவது துல்ஹஜ்ங்கிறது மாதங்களில் கடைசி மாதம், இஸ்லாமிய மாதங்களில் இறுதியான மாதமாக இருக்கிறது. அந்த மாதத்தின் கடைசி மாதங்கள் ஒன்று இந்த மாதம் ஹஜ்ஜுடைய மாதமாக இருக்கிறது. அதில் ஒரு மனிதன் எந்த அளவுக்கு முக்கியமாக அமல் செய்ய வேண்டும் என்கிறதையும் அந்த உரையில் நாம் காண கிடைக்கிற இருந்தது. அதே போன்று இந்த ஃபதுலு அஷ்ரி தில் ஹிஜ்ஜா, தில் ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப பத்து நாட்கள் எவ்வளவு முக்கியமான நாள், அது எவ்வளவு முக்கியமானதுங்கிறத குர்ஆனில் வல் ஃபஜ்ர் வலையாலின் ஆஷர் என்கிற அந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா சத்தியமிட்டு பத்து இரவுகள் மீது சத்தியமிட்டு இறைவன் சொல்லுகிறத பார்க்கலாம். எனவே இதில் நாம் இன்று இருக்கின்ற நாளும் கூட மூன்றாவது பிறை மூன்றாவது நாளாக இருக்கிறது. எனவே நோன்பு பிடிப்பது என்பது இந்த ஒன்பது நாளில் நோன்பு பிடிக்கிறதுனுடைய சிறப்பு, அதே போன்று பெருநாளுடைய சிறப்பு. இந்த பெருநாளில் வரக்கூடியதுக்கு முன்னால் உள்ள நாள் அரஃபாவுடைய தினமாக இருக்கிறது. இந்த அரஃபாவுடைய தினம் யௌமுல் அரஃபா, அதற்கு முந்தைய நாள் யௌமுல் கர் என்று சொல்லப்படக்கூடியது. எனவே யௌமுல் கர், யௌமுல் அரஃபா, யௌமுன் நஹர் என்று தொடர்ந்து வரக்கூடிய மூன்று நாட்களாக இருக்கின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த அரஃபாவுடைய தினம் ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஹஜ்ஜி என்பது அந்த அரஃபாவில் தரிப்பதுதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த பத்து நாளுடைய சிறப்பை பற்றி இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு மேலதிகமான விளக்க உரையை எம்முடைய ஷேக் உவைஸ் மதனி அவர்கள் உங்களுக்கு பயான் நிகழ்ச்சி நிகழ்த்திருக்கிறார்கள். அதில் அவர்கள் விரிவாக உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்லுவார்கள். இந்த இடத்தில் நான் அவர் இறுதியாக இன்றைய ஹுத்பா ஜும்மாவில் அவர் கூறியது அரஃபாவுடைய சிறப்புகளை பற்றி, அரஃபாவுடைய நாளை பற்றி அவர்கள் சொன்னார்கள். அந்த அரஃபா என்பது ஒரு மனிதன் எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹு தாலா மனிதனுக்கு மனிதர்களுக்கு வழங்கப்பட்ட நியமத்துக்களில் மிகச் சிறப்பான ஒரு நியமத்தாக இருக்கிறது. இதை இந்த நாளில் ஹஜ்ஜி அல்லாதவர்களுக்கு, ஹஜ்ஜி செய்யக்கூடிய ஹாஜிகள் அல்லாதவர்கள் அத்துணை பேருக்கும் ஒரு முக்கியமான ஒரு நோன்பாக இருக்கிறது. இதை யாராவது ஒருத்தர் அடைந்தால் எந்த அளவுக்கு என்றால், ஹாஜிகள் ஒன்பதாவது நாளில் அரஃபாவில் இருப்பார்கள். அந்த நேரத்தில் அங்கே இல்லாமல் உலகத்தில் இருக்கிற அத்துணை பாகத்தில் இருப்பவர்களும் என்ன செய்ய வேண்டும்? நோன்பு பிடிக்க வேண்டும் என்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு துஆ, ஒரு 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 முன்மொழிந்த ஹதீஸாக இருக்கிறது. சௌமு யௌமி அரஃபா யுகஃபிரு ஸனத்தைன் மாதியத்தன் வ முஸ்தக்பிலா. முன்னால் சென்ற வருடத்தினுடைய பாவமும், அதாவது இந்த வருடத்தின் பாவமும் வர இருக்கின்ற வருடத்தின் பாவத்தையும் அது மன்னிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை நம்ம முஸ்லீம்ல பார்க்க முஸ்லீம் கிரந்தத்துல பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று அல்லாஹு தாலா தன்னுடைய மலாய்க்கமார்களிடத்தில் பெருமையாக சொல்லக்கூடிய தன்னுடைய அடியார்கள் எப்படி பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள் என்கிறதை பற்றியும் அல்லாஹு தாலா பெருமையாக சொல்லுவான். அதே நேரம் அல்லாஹு தாலா இந்த நாளில் அதிகமான நரகவாதிகளை விடுதலை செய்கிறான் என்கிறத நம்ம இந்த ஹதீஸினூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் நபி அவர்கள் சொன்னார்கள், ஹைரு துஆ துஆ யௌமி அரஃபா. அரஃபாவுடைய நாளில் கேட்கக்கூடிய அந்த ஹாஜிகள் அன்று கேட்க ஆரம்பிப்பார்கள். லுகருக்கு பிறகிலிருந்து மகரிபு வரைக்கும் அவர்கள் துஆ கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். இதுதான் துஆக்களில் சிறந்த துஆ. ஒரு மனிதன் எவ்வளவு பாவம் செய்தாலும் அல்லாஹ்விடத்தில் நான் இதற்கு பிறகு செய்ய மாட்டேன் என்று உறுதி பூண்டு அவன் கேட்கிற அந்த துஆவை அல்லாஹு தாலா உடனடியாக ஏற்றுக்கொள்ற அளவுக்கு மிகவும் சிறந்ததாக இருக்கிறது. அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கொள்வானாக என்று நாம் கேட்க வேண்டிய கடமை இருக்கிறோம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நானும் என் நபிமார்கள் என் முன்னால் சென்ற நபிமார்களும் கேட்ட துவாக்களில் மிகச் சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். நிச்சயமாக வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது. அவன் தனித்தவன், அவனுக்கு இணையாக யாரும் கிடையாது. அல்லாஹ்வுக்கு எல்லா ஆட்சியும் அவனுக்கே எல்லா புகழும், அவன் அனைத்தின் மீதும் சக்தி பெற்றவனாக இருக்கிறான் என்கிற இந்த பொருள்பட இருக்கிற இந்த துவா மிகவுமே மிகவுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு துவாவாக இருக்கிறது. எனவே இதை நாம் அதிகமாக ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்க்கையில் செய்தது ஒரே ஒரு ஹஜ்ஜி. அந்த ஹஜ்ஜில் நபி அவர்கள் சொன்னார்கள் அரஃபா உரையில், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா என்கிற அந்த குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டினார்கள். சூரத்துல் மாயிதாவின் மூன்றாவது வசனமாக வருகிறது. இதில் என்ன வழங்க வேண்டும் என்றால், ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு எவ்வளவு அடிமைத்தனமாக தன்னுடைய அடிமையை வெளிப்படுத்த வேண்டும், அவன் தன்னுடைய மார்க்கத்தின் மீது எவ்வளவு அன்புடையவனாக இருக்க வேண்டும் என்கிறத மிகவும் பாரதூரமாக விளக்கக்கூடிய ஒரு குர்ஆன் வசனமாக இருக்கிறது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதற்கு அடுத்ததாக வரக்கூடியது பெருநாள் தினம். இன்ன மின் அஅஸமில் ஐயாம் யௌம் இன்தல்லாஹி தஆலா யௌமன் நஹர் யௌம் சும்ம யௌமுல் கர் என்று சொல்லி சொன்னார்கள். மிகவும் சிறப்பான நாட்களில் அல்லாஹ்விடத்தில் மிகச் சிறந்தான நாள் எதென்றால் அறுத்து பலியிடக்கூடிய நாள். அதற்கு பிறகு யௌமுல் கர் தரித்திருக்கக்கூடிய நாளாக இருக்கிறது, அதாவது எட்டாவது நாள் என்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இவன் இந்த காலங்கள் என்பது, இந்த பொன்னான மூணு மாதம் என்பது நமக்கு மிக முக்கியமானது. எனவே நாம் அதிக அதிகமாக எந்த ஒரு நேரமும் நாம் நன்மை செய்வதற்கு மறவாமல் இப்படியான ஹதீஸ்கள் எவ்வளோ எவ்வளவு முக்கியமானது என்பதை அது வலியுறுத்துவதற்காக வந்திருக்கிறது. எனவே அதை நான் நீங்களும் எடுத்து நடப்பதற்கு விரிந்த உள்ளத்தையும் பரந்த மனதையும் அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்தல்வானாக. வ ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.